ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் 106 ரூபாய் 90 பைசா. ஒரு கிராமுக்கு 10 பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் 1,06,900. ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் குறைஞ்சிருக்கு. 18 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 6586. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 52,688 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 24 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 8707. ஒரு கிராமுக்கு 1 ரூபா கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 69,656. 22 carat gold price ஒரு கிராம் 7981. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 63,848 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.